ஹாய்ப்பா, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டிப்பு வந்து கொஞ்சம் வித்தியாசமான ஒரு டிப்புன்னு சொல்லலாம். நம்ம எதிர்பார்த்ததை விட கூடுதலான பலன் கிடைச்சிருக்கு ஒரு டிப்பில். அதையும் உங்களோட ஷேர் பண்ணுறேன். அதோட சேர்த்து இன்னும் ஒரு 4 டிப்பு உங்களோட ஷேர் பண்ணுறேன், பாருங்கள். பார்த்துட்டு கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நானும் தெரிஞ்சுக்கிருவேன். ஓகேயா? இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் கண்டிப்பாக. வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அப்படியே நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணல, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் உங்கள் ஃப்ரெண்டு ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Welcome to my channel. Tip number 1, கழனி தண்ணி எடுத்துக்கிறோங்க. கழனி தண்ணி நல்லா அரிசியை களைஞ்சி அதை வந்து எடுத்து வச்சுக்கிறோங்க. இது வந்து நம்ம முடி கழுகுறதுக்குள்ளது. முடி நல்லா உறுதியாக இருக்கும் உங்களுக்கு. வாரத்தில் 2 நாளைக்கு இல்லை ஒரு நாளைக்கு செய்யுங்களேன், உங்களுக்கு முடி கொட்டுற பிரச்சனை தன்னால் நீங்கள் கண்கூறாக பார்ப்பீங்க. ஒரு நாளைக்காவது ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு முடி கொட்டுற பிரச்சனை உடனே தீர்வு காணலாம். ஓகே, இதை வந்து லைட்டாக நீங்கள் சூடு பண்ணிக்கிறணும்.
Wow.
கழனி தண்ணியை முடியும், சோறு வடித்த தண்ணியை முடியும். சோறு வடித்த தண்ணியாக இருந்தால் நம்ம சூடு பண்ண வேண்டியதில்லை. கழனி தண்ணியாக இருந்தால் லைட்டாக சூடு பண்ணிக்கிறங்க. முகம் கழுவுறதா இருந்தால் நீங்கள் இதை வந்து சூடு பண்ண வேண்டியதில்லை. அப்படி டைரெக்டாக முகம் கழுவிடலாம். உங்களுக்கு கரும்புள்ளிகள் உங்களுக்கு நீங்கும். இப்போ நான் லைட்டாக சூடு பண்ணி நல்லா கொதிக்கவும் வைக்கலாம், லைட்டாக சூடும் பண்ணிக்கிறலாம். உங்கள் சௌரியத்தை பொறுத்து நீங்கள் செஞ்சுக்கிறங்க. ஓகே, இதை வந்து நீங்கள் வந்து நல்லா தலை வேறு முடி படுற மாதிரி நல்லா மசாஜ் பண்ணி விட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் சென்று நீங்கள் தலையை கழுவலாம். எப்போது நீங்கள் என்ன ஷாம்பு போடுறீங்களோ அதை கடைசியில் நீங்கள் போட்டு கழுவிக்கிறலாம். இது வந்து முடி உங்களுக்கு நல்லா உறுதிப்படுத்தும். உறுதிப்படுத்தி முடி கொட்டுற பிரச்சனை உங்களுக்கு இன்றைக்கே தீர்வு கிடைக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் ஷாம்பு போடையில் கூட அந்த கொஞ்சோண்டு கழனி தண்ணி எடுத்து கொஞ்சோண்டு எடுத்து நம்ம எப்படியும் தண்ணியில் கலந்து தான் ஷாம்பு நம்ம வந்து தலைக்கு தேய்ப்போம். ஓகே, அதுக்கு தக்கன உள்ள தண்ணியை எடுத்து எந்த வகை ஷாம்பு இருக்கோ நீங்கள் எல்லாம் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிறோங்க. வச்சுக்கிட்டு நீங்கள் கழனி தண்ணியில் முடியை கழுவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஷாம்பு அதில் போட்டு கழுவலாம். இல்லை டைம் இல்லாதவங்க இந்த மாதிரி கொஞ்சமாக கழனி தண்ணியாக சோறு உடைச்ச தண்ணியை எடுத்து ஷாம்புவை மிக்ஸ் பண்ணி நீங்கள் தலையை தேய்ச்சிடலாம். அந்த ஷாம்பு நீங்கள் எப்போதும் நார்மலாக தேய்க்கிற ஷாம்புக்கும் அந்த கழனி தண்ணியில் வந்து நீங்கள் வந்து ஷாம்பு மிக்ஸ் பண்ணி தேய்க்கிறதுக்கும் உங்களுக்கு வித்தியாசம் கண்டிப்பாக தெரியும். செஞ்சு பார்த்தா கண்டிப்பாக இதை நீங்கள் உணர்வீங்க. ஓகே, பெண்களுக்கெல்லாம் பெரிய முடியாக இருக்கும், சிக்குகளை பிடிக்கும். சிக்கு பிடிக்கிற பிரச்சனை இதில் நீங்கும். முடி நல்லா சாஃப்டாக அப்படியே பஞ்சு மாதிரி ரொம்ப நல்லாவே இருக்கும். முடி நல்லா உறுதியாக இருக்கும். முடி கொட்டுற பிரச்சனை உங்களுக்கு தீரும். கண்டிப்பாக நம்பி செய்யுங்க, ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து இதை வந்து நல்லா நிறையா தடவை ட்ரை பண்ணிட்டேன். எனக்கு ரொம்ப ஒரு வித்தியாசமாக இருந்துச்சு. அதோட தான் உங்களோட வீடியோ ஷேர் பண்ணுறேன். இப்போ உங்கள் அடுத்த வீடியோவில் போகலாம்.
Wow.
இதுவும் நம்ம தூக்கி போடுற பொருள் தான், எலுமிச்சம் தோல். ஓகே, எலுமிச்சம் ஜூஸ் போட்டு நான் எப்போவுமே ரொம்ப நாள் ஆச்சு, ஒரு 4 வருஷம் ஆச்சு நான் தூக்கிலாம் போட்டு. அதுக்கு முதல்ல நம்ம இதோட மருத்துவத்தன்மை தெரியாமல் நம்ம அடிக்கடி தூக்கி தூக்கி போட்டுருவோம். இதை நம்ம வந்து ஊறுகாய் கூட செய்யலாம் இதை. அதுக்கப்புறம் நீங்கள் அவிச்சு இதை குடிக்கலாம். அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து நம்ம வந்து ஸ்ப்ரே பண்ணி நம்ம வந்து வாசத்துக்கு நல்லா அடிக்கலாம். ரொம்ப வகையாக இருக்குது. இதுக்கு வந்து யூஸாக இருக்குது. இதை சொல்லப்போனால் நிறைய விஷயம் இருக்குது இந்த எலுமிச்சம் தோலில். ஓகே, ஹார்ட் பிரச்சனைக்காரவங்க கூட, இருதய நோய்க்காரவங்க கூட, லேசாக அடப்புலாம் இருந்தால் கூட இதை அவிச்சு நீங்கள் வந்து சில பொருள் போட்டு மிக்ஸ் பண்ணி குடிச்சிங்கன்னா உங்களுக்கு அதில் வந்து நிவாரணம் கிடைக்குது. இப்போ நம்ம இதை செய்ய போகிறது வந்து டாய்லெட்டுக்கு நம்ம செய்ய போகிறோம். ஒரு மாஸ்க் எடுத்து கட்டிங் பண்ணிக்கிறோங்க. கட்டிங் பண்ணி எந்த வகை மாஸ்க்காக இருந்தாலும் பரவாயில்ல, மாஸ்க் இல்லைன்னா துணிப்பை கூட நீங்கள் வச்சுக்கிறீங்க. இல்லை பிளாஸ்டிக் பைக்கில் வந்து லேசாக ஓட்டை போட்டு பிளாஸ்டிக் பை, குழம்பு கட்டுற பிளாஸ்டிக் பேக் இருக்கும்ல, அதில் கூட நீங்கள் வச்சுக்கலாம். அது உங்களுடைய சாய்ஸு, உங்களுடைய விருப்பம். உங்கள் வீட்டில் என்ன இருக்கோ அதை வச்சு செய்யுங்க. நான் இன்றைக்கி மாஸ்க்கு செய்கிறேன், நம்மளும் மாஸ்க்கு தான் செய்யணுமோ நீங்கள் நினைக்காதீங்க. உங்களுக்குன்னு ஒரு ஐடியாக்கள் இருக்கும், இதில் செய்யலாமே அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். அதில் நீங்கள் செஞ்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகே, என்கிட்ட இருக்குது, அதனால் நான் உங்கள்கிட்ட இதை காட்டுறேன், அவ்வளோதான். இல்லைன்னா நான் வேறு ஒரு மாதிரி தான் நான் யோசிக்கணும், வேறு வழி இல்லை. இந்த மாதிரி வச்சு நீங்கள் நல்லா ஒரு பழத்துடைய தோலை போட்டு நல்லா கட்டிக்கிறங்க. கட்டி இதை வந்து எதில் வைக்க போகிறோம்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். நல்லா கட்டி இதை வந்து ப்ளஸ் பண்ணுவோம்ல டாய்லெட்டு, அந்த தண்ணி உங்களுக்கு போட்டுருங்க. போட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு உங்கள் டாய்லெட்டில் இருக்க துர்நாற்றம் போயிடும். ப்ளஸ் உங்களுக்கு நல்லா வாசமாகவும் இருக்கும். வாசத்தை விட உங்களுக்கு வந்து அந்த டாய்லெட்டில் வந்து ஒரு மஞ்சள் கலராக அழுக்கு படியும் தெரியுமா, அது படியாது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரொம்ப பேருக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். நம்ம எப்போவுமே கடையில் வந்து ஒரு சின்ன ஒரு இது வாங்கிட்டு வந்து போடுவோம், அது வந்து கலர் வரும். அப்புறம் சில பேரோட இதில் வாசம் வரும். அதெல்லாம் இல்லாமல் இது வந்து அதில் வந்து மஞ்சளாக படிகிறத வந்து நீக்கக்கூடிய தன்மை இந்த எலுமிச்சந்தோலுக்கு இருக்குது. அதே நேரத்தில் வாசமும் வரும். ஓகே, நம்ம இது ஏற்கனவே செஞ்சு வச்சது இன்னும் இருக்குது. கரெக்டாக இது செஞ்சு வச்சு கரெக்டாக 10 நாள் ஆச்சு. இதை பற்றி உங்களுக்கு வீடியோ இருக்குது. இதில் தொங்க விட்ருங்க. தொங்க விடலாம், நீங்கள் சும்மா அப்படியே போடலாம். போட்டு அதை மூடி விட்ருங்க. ப்ளஸ் பண்ணையில் உங்களுக்கு நல்லா அது கொஞ்சம் அந்த ஊறின பிறகு நல்லா ஒரு வாசங்கள் நல்லாவே வரும். அதே நேரத்தில் உங்களுக்கு அந்த மஞ்சளாக படிஞ்சிருக்கும் சில நேரத்தில் டாய்லெட்டில், அது வந்து நீங்கிரும். நீங்கள் எப்பவும் போல் நீங்கள் வந்து ப்ளஸ் பண்ணி விட்டுறலாம். ஓகே, இது ஒரு அருமையான டிப்பு, கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். கரப்பாம்பூச்சி தொல்லைக்கு நான் வந்து எல்லாத்தையும் சுத்தம் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து அதுக்கப்புறம் நீங்கள் எதுவும் செய்யுங்க அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். சும்மா இப்படி கையில் இப்படி அந்த கூட்டி வச்சதை வந்து இப்படி கையில் இப்படி இது பண்ணி உங்கள்கிட்ட காட்டினேன். ஒரு சிலர் சொன்னீங்க கையில் சுத்தம் பண்ணாதீங்க அப்படின்னா, கையிலலாம் சுத்தம் பண்ணலாம் மாட்டேன். ஏன்னா கையிலலாம் சுத்தம் பண்ணவும் கூடாது அதையெல்லாம். ஏன்டா அதெல்லாம் அழுக்குங்க. நம்ம கையில் திடீர்னு எதுவும் குத்திருச்சுனாலும் சிரமம். இல்லைன்னா நம்மளுக்கு இந்த மாதிரி இந்த இருக்குல்ல கருப்பாக, அதை வந்து உங்கள்கிட்ட எடுத்து நான் காட்டினேன், அவ்வளோதான். எடுத்து காட்டுனால ஒன்றுமே ஆக போகிறதில்ல. நம்ம கையை கழுவிட வேண்டியது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம வீட்டுக்குள்ள உள்ள பொருளுங்க தானே, இது என்ன இருக்குது. அப்படி பார்த்தா நம்ம உடம்புலேயே கழிவுகள் எவ்வளவோ நம்மளுக்கு வெளியாகுது. அப்போ அதெல்லாம் நம்ம வந்து உடம்பை வெட்டி போட முடியாதுல்ல. உங்களுக்கு நான் சொல்கிறது விளங்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி நம்ம வந்து கையிலலாம் சுத்தம் பண்ணலை. கேட்டவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஒரு சிலர் கூட சீ கர்மம் அப்படின்னு கூட சொன்னீங்க. இதில் கர்மத்துக்கு எதுவுமே இல்லை. நான் அதுக்கு தான் சொல்கிறேன், நம்ம உடம்புலேயே நம்மளுக்கு அழுக்குகள் வெளியாகுது. அதுக்காக நம்ம உடம்புல இருக்கிற பகுதியை வெட்டி போட முடியாது, சாப்பிடாம இருக்க முடியாது. புரிஞ்சிருப்பேன்னு நினைக்கிறேன். ஓகேயா? இந்த மாதிரி நம்ம வந்து எல்லாமே இந்த வச்சுருக்குறோம். இந்த வாரமும் அதே மாதிரியே நம்ம வந்து செஞ்சு வைக்கணும். அது காஞ்சிருச்சுன்னா மறுபடியும் அந்த தண்ணியை தொட்டு நம்ம வச்சுக்கிற வேண்டியது. என்கிட்ட துணியெல்லாம் நிறையாவே இருக்குது. கிச்சன் டவலு சுத்தம் பண்ணுறதுக்கு இதெல்லாம் நான் வந்து சுத்தம் பண்ணுறதுக்காண்டி வச்சுருப்பேன். வீடு க்ளீன் பண்ணால் அதுக்கு இதுக்கு எல்லாத்துக்கும் தனித்தனி தனி இது வச்சுருப்பேன். ஜன்னலுக்கு தனியாக, கண்ணாடிக்கு தனியாக, எல்லாத்துக்குமே வச்சுருப்பேன். அப்புறம் இந்த தண்ணியாக இருக்கிற கிச்சன் இதுவும் இருக்கும், டிஷ்ஷும் இருக்கும், காஞ்ச டிஷ்ஷும் இருக்கும் நம்மகிட்ட. இந்த மாதிரி டிஷ்ஷும் இருக்கும். அதெல்லாம் எந்த ஒரு பஞ்சமே இல்லை. கேட்டவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அதுவும் பத்தாமல் நைட்டிகள், பழைய நைட்டிகள் எனக்கு வந்து ஏற்கனவே ஒரு தடவை எலி குதறி போட்டுருச்சு. அது மேலே காய போடும்போது அந்த நைட்டியை ஃபுல்லாக வீணாக்காமல் கட்டிங் பண்ணி வச்சுருக்கிறேன். இது எங்கள் வீட்டுக்காரவங்க எண்ணெய் எதுவும் இருந்தால் தொடச்சிக்கிறதுக்கு.
கேட்டவங்களுக்கு அனைவருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. டிப்பு வந்து முக்கியமாக பெண்களுக்கு புடவை மடிக்க ரொம்ப பேர் ரொம்ப சிரமப்படுவீங்க. புடவை மடித்தா கூட அப்படியே கலைஞ்சு போயிடும். பீரோவுக்குள்ளே எப்படி வைக்கலாம் அப்படின்னு உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு ஐடியா சொல்கிறேன். நாலாக மடிச்சுக்கிறேங்க புடவையை. நாலாக மடித்து மறுபடியும் இன்னும் ஒரு ரெண்டாக மடிச்சுக்கிறேங்க. இன்னும் ஒரு பகுதியாக கூட இங்கே மடிச்சுக்கிறலாம். அப்புறம் நம்மளுடைய ப்ளவுஸு, நாங்கள் வந்து ஏற்கனவே நீட்டை ப்ளவுஸ் தான் போடுவோம். அந்த வவுறு தெரிகிற மாதிரி அந்த மாதிரிலாம் போடுறது கிடையாது. எங்கள் ஊர் சைடுனாடி நீட்டை கை நீட்டை ப்ளவுஸு, ஆனால் கிராஸ் வச்சு போடுவோம். ஓகேயா? இந்த மாதிரி போட்டுக்கிட்டு அதுக்கு மேலே ஒரு துண்டு ஒன்று போட்டுக்குருவோம். அந்த மாதிரி தான் எங்கள் ஊர் சைடுனாடி நாங்கள் போடுறது வழக்கம். ஓகேயா? அதனால தான் என்னோடய ப்ளவுஸ் வந்து கொஞ்சம் நீட்டமாக இருக்கும். நீங்கள் வந்து கட்டை ப்ளவுஸாக இருந்தாலும் நீங்கள் இதே டிப்பை ஃபாலோ பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த மாதிரி வச்சுக்கிறேங்க. வச்சுக்கிட்டு மேலே உள்ளதை ஒரு மடிப்பு சிறுசாக மடிச்சுக்கிறேங்க. இவ்வளோ பெருசாக வேண்டாம், கொஞ்சம் சின்னதாக. இந்த மாதிரி மடிக்க வேண்டாம், கொஞ்சம் சின்னதாக அந்த அளவுக்கு மடிச்சுக்கிறேங்க. சட்டையை வந்து நல்லா அழகாக வச்சு நாலாக புடவையை மடிச்சுட்டு மறுபடியும் இன்னொன்று ரெண்டு மடிப்பு, அப்போ ஆறாக மடிச்சிடணும். நீளவாகல மடிச்சுட்டு என்ன செய்யணும், இந்த சைடு வந்து ஒரு மடிப்பு மடிக்கணும். மடிச்சுட்டு ரெண்டாவது மடிப்பு, மூணாவது மடிப்பில் என்ன செய்யணும், இந்த ஏற்கனவே ஒரு மடிப்பு மடித்தோமே அதுலேருந்து ரெண்டு அந்த லேயர் மாதிரி இருக்குது பாருங்கள், பாக்கெட் மாதிரி, அதை எடுத்து நீங்கள் இந்த மாதிரி புடவை உள்ளுக்கு அப்படியே சொருவிடணும். அப்போ ப்ளவுஸும் அதுக்குள்ளே இருக்கும் உங்களுக்கு. நல்லா சூப்பராக நல்லா அழகாக கம்மாசாக ரொம்ப நல்லா இருக்கும் உங்களுக்கு பார்க்க. உங்களுக்கே ஆசையாக இருக்கும் அப்படியே புடவையை எடுத்து அப்படி கட்டும்போது. நீங்களாக அதை உருவுற தொட்டிக்குமே உங்களுக்கு புடவை வந்து கலையாது, எதுவுமே செய்யாது. நீங்கள் அழகாக அழகாக நீங்கள் வந்து உங்கள் பீரோவில் அழகாக அடுக்கி வைக்கலாம். உங்களுக்கு இடமும் இது ரொம்ப மிச்சம். கொச கொசன்னு நம்மளுடைய பீரோ இருந்தாலே நம்மளுக்கு ஒரு மாதிரி டென்ஷன் ஆகும். அந்த டென்ஷன்லேருந்து நீங்கள் மீள்றதுக்கு இந்த டிப்பை கண்டிப்பாக பாருங்கள். உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக புடவை மடிக்கணும்னு நான் சொல்லியிருக்கிறேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். ஓகே, இப்போ அடுத்த டிப்பில் போகலாம். அதுக்கப்புறம் நம்ம வந்து எப்போவாவது வெளியிலேயே போனால் யூஸ் பண்ணக்கூடிய சில பொருள்கள் வச்சுருப்போம். கடற்கரைக்கு இல்லை எங்கேயாவது போனோம் அப்படின்னா, எங்கேயாவது போய் சமைச்சு சாப்பிட்ற மாதிரி உள்ள சூழ்நிலையாக இருந்துச்சு அப்படின்னா அதெல்லாம் நம்ம வந்து ரெகுலராக யூஸ் பண்ண மாட்டோம். ரெண்டாவது வீட்டில் கூட இதை நம்ம வந்து டெய்லி யூஸ் பண்ண மாட்டோம் சில பொருள்களை. அப்போ அதெல்லாம் நீங்கள் என்ன செய்யுங்க, நல்லா பிளாஸ்டிக் பேக் போட்டு நல்லா கட்டி வச்சுருங்க. பெரிய பொருளாக இருந்துச்சுன்னா டஸ்ட்பினோட பிளாஸ்டிக் பேக் போட்டு நல்லா கட்டி வச்சுருங்க. உங்களுக்கு தூசி துப்பட்டா எதுவுமே உங்களுக்கு வராது. நம்ம வந்து டெய்லி யூஸ் பண்ணாத பொருளை கூட நீங்கள் இந்த மாதிரி போட்டு வச்சுக்கலாம். 6 மாதத்துக்கு ஒரு தடவை, மாதத்துக்கு ஒரு தடவை சில பொருளை யூஸ் பண்ணுவோம். அதை கூட நீங்கள் இந்த மாதிரி போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு தூசியெல்லாம் உங்களுக்கு அண்டாது. இந்த இப்போ பாருங்கள், இந்த இன்ஸ்டன்ஸ் அவ்வளோ நான் யூஸ் பண்ணுறது கிடையாது. அதெல்லாம் இப்போ நம்ம அப்படியே வெளியவே வச்சோம்னா அப்படியே தூசியாக தானே போகும். இந்த மாதிரி பிளாஸ்டிக் பேக் போட்டு வச்சுட்டிங்கன்னா நீங்கள் எப்போ எடுத்து யூஸ் பண்ணாலும் உங்களுக்கு அது நல்லாவே இருக்கும், பார்க்க பளிச்சுன்னு இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி கபோர்ட்லேயோ இல்லை ஒரு ஸ்டாண்ட்லேயோ நீங்கள் வந்து வச்சுக்கரலாம். இந்த யூஸ் பண்ணாத பொருள்களை எப்போ தேவைப்படுமோ அப்போ நீங்கள் டக்குன்னு எடுத்தாலும் எடுக்கிற அளவுக்குள்ள இதை வச்சுக்கிறோங்க. இந்த டிப்பு வந்து ரொம்ப சிறு வயசு பிள்ளைகளுக்கு ரொம்ப பயனுள்ள டிப்பு, கண்டிப்பாக பாருங்கள். அதே மாதிரி தான் நம்மளுடைய இரும்பு கடாயை வந்து இந்த மாதிரி சில நேரத்தில் நம்ம வந்து எண்ணெய் தடவாமல் வச்சுட்டு எங்கேயாவது போயிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு இந்த மாதிரி கரலாக போயிடும். ஒரு 2 வாரம் தான் நான் ஊருக்கு போயிருந்தேன், வெளியே போயிருந்தேன். அப்போ வந்து நம்மளுக்கு வந்து கரல் பிடிச்சி போச்சு. அப்போ இது வந்து அவங்க யூஸ் பண்ணவே இல்லையேன்னு நினைக்கிறேன். நான் யூஸ் பண்ண தான் சொல்லிட்டு போனேன். அதனால தான் நான் எண்ணெய் தடவாமல் வச்சுட்டு போனேன். ஆனால் அவங்க வந்து யூஸ் பண்ணல. அதனால் இந்த மாதிரி கரலாக போச்சு. இது நல்லா சுத்தமாக கழுவிடுங்க. சில பேர் இப்போ என் மகளை என்ன சொல்லுவாங்கன்னா, கரல் பிடிச்சி போச்சுன்னா தூக்கி போட்டுறணும், யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் இரும்பு சட்டியெல்லாம் நம்மளுக்கு வந்து எண்ணெய் கழுவிட்டு காஞ்சோன்னே எண்ணெய் தடவாமல் இருந்தோம்னா சில கடாயில் வந்து நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி வரத்தான் செய்யும். தோசைக்கல்ல அந்த அளவுக்கு வராது. ஆனால் இதில் வந்து நம்மளுக்கு அப்படி வரத்தான் செய்யும். அப்போ அதுக்கு நீங்கள் என்ன செய்யணும், லேசாக எண்ணெயை தடவிடணும். எண்ணெயை தடவி வச்சுட்டு நீங்கள் வந்து வச்சு நீங்கள் யூஸ் பண்ணலாம். இது ஒன்றுமே ஆகாது. நம்ம கடையிலலாம் இரும்பு கடாய் தான் அந்த நூடுல்ஸ்க்கெலாம் போடுறோம். அப்போ நம்மளுக்கு வந்து நம்ம இந்த மாதிரி தான் ஒரு வாரம் கடை அடைச்சிட்டோம், இல்லை ஒரு நாளைக்கு கடை அடைச்சிட்டோம், கரை பிடிச்சி போயிடும் எண்ணெய் தேய்க்காம. அதை நல்லா கழுவிட்டு மறுபடியும் எண்ணெயை தடவி நம்ம யூஸ் பண்ணுறோம். இது ஒன்றும் தப்பே கிடையாது. சில பிள்ளைங்க சொல்கிறீங்க கரலாக போயிடுச்சு, யூஸ் பண்ணக்கூடாது, தூக்கி போட சொல்கிறீங்க. இதை வந்து நீங்கள் எண்ணெயை தடவி வச்சு யூஸ் பண்ணலாம். அது ஒன்றுமே ஆகவே ஆகாது. கழுவிட்டு யூஸ் பண்ணலாம். அப்புறம் நீங்கள் வந்து யூஸ் பண்ணலை, 10 நாளுக்கு 2 வாரத்துக்கு ஒரு தடவை யூஸ் பண்ணுறீங்க, இல்லை எங்கேயாவது போகிறீங்க அப்படின்னு இந்த மாதிரி பிளாஸ்டிக் பேக் போட்டு கட்டி வச்சுட்டீங்கன்னா எண்ணெயை தடவி உங்களுக்கு கரலுக்கு வேலையே இல்லை. வந்து நீங்கள் டக்குன்னு அதை எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். தூசியும் பிடிக்காது. நான் வந்து டெய்லி யூஸ் பண்ணுவேன். அதனால வந்து நான் வந்து இந்த வேலையை செய்ய மாட்டேன். எண்ணெய் கூட தடவ மாட்டேன். டெய்லி நான் எடுத்து யூஸ் பண்ணிடுவேன். கழுவி காய வச்சிருவேன். மொதல் மொதல் ஸ்டார்டிங்கில் மட்டும் தான் நான் எண்ணெய் தடவி தடவி வச்சேன். ஒரு மாதம் வச்சேன். அதுக்கப்புறம் வைக்கலை. இப்போ 2 வாரம் வெளியே போயிட்டு வந்ததோடு இந்த லட்சணத்தில் அது இருக்குது. ஓகே, கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். ஓகே, இப்போ அடுத்த பதிவுக்கு போகலாம். நம்ம வந்து கடுகுல இந்த பொருளை ஊற்றி பாருங்கள், வீடியோ பாருங்கள், பார்த்துட்டு சொல்லுங்கள். நாங்கள் டைட்டில் கொடுத்துருக்குறேன். அதுக்கப்புறம் கடுகுல இதை ஊற்றி பாருங்கள், உங்கள் வீடு எப்போ வாசனையாக இருக்கும் அப்படின்னு 2 தம்ப்லைனை கொடுத்துருக்குறேன். இந்த கடுகுல நம்மளுக்கு வந்து எக்ஸ்ட்ரா பலன் ஒன்று கிடச்சிருக்கு, பலன்கள் கிடச்சிருக்கு. என்ன பயன்கள் கிடச்சிருக்கு அப்படின்னா, நம்மளுக்கு துர்நாற்றம் நீங்கிறதுக்கும், கெட்ட வாடை போகிறதுக்கும், வாசமாக இருக்கிறதுக்கும், டாய்லெட்டில் கெட்ட வாடை இருக்கிற இடத்துல நீங்கள் வைங்கன்னு நான் சொல்லியிருந்தேன். அதையும் தாண்டி நம்மளுக்கு என்ன பலன் கிடச்சிருக்குன்னு நம்ம பார்க்கலாம். இதை வச்சதுனால எனக்கு என்ன பயன்கள் கிடச்சிருக்கு அப்படின்னா, நம்ம டாய்லெட் உள்ளுக்கு வந்து அளவுக்கு மீறி கொசுக்கள் வரும். இதை வச்சதுலேருந்து நம்மளுக்கு ஒரு கொசு கூட நம்ம பார்க்கல. ஓகேயா, இப்போ வச்சு கரெக்டாக 10 நாள் ஆயிடுச்சு, ஒரு கொசு கூட பார்க்கல. இதை நான் கூட நோட் பண்ணலை, என் வீட்டுக்காரங்க நோட் பண்ணி சொன்னாங்க. அவங்க இருக்க நம்ம வீடியோவில் தலையிடவே மாட்டாங்க, என்ன பொருள் வச்சாலும் கேட்கவே மாட்டாங்க. ஆனால் இதுக்கு அவங்க கண்டிப்பாக கேட்டாங்க. அப்போ தான் நான் கேட்டேன், ஏன்னு கேட்கல, ஒரு கொசுமே இல்லையே, என்ன வச்ச அந்த பொருளை எல்லா டாய்லெட்டுக்கும், நம்ம வீட்டில் இருக்க 4 டாய்லெட் இருக்குது, எல்லா டாய்லெட்லையுமே வைன்னு சொன்னாங்க. இதுக்கு மேலே நம்ம குட்டி டப்பாவில் போட்டு போட்டு இதே மாதிரி மிக்ஸ் பண்ணி சின்ன சின்ன டப்பாவில் ஓட்டை போட்டு நம்ம வைக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கிறேன். இந்த முதல்லலாம் நம்மளுக்கு பல்லி வந்து அப்படியே அழுக்கு பண்ணிட்டு போயிடும். இந்த ப்ளஸ் பண்ணுற இடத்துலலாம் அழுக்கு போட்டுட்டு போயிடும். கரப்பாம்பூச்சி அழுக்கு பண்ணிட்டு போயிடுவாங்க. ஏன்னா இது வந்து அந்த கடைசி தோட்டத்தில் கடைசியில் இருக்குது, நம்மளுடைய கிச்சன் ஓரத்தில் தான் நம்ம வந்து தோட்டம் வச்சுருக்கிறோம். அதனால் கொசுக்கள் அளவுக்கு மீறி வரும், பல்லிகள் வரும். இப்போ அதெல்லாம் எனக்கு வரவே இல்லை.
Oh my God.
எனக்கு பல்லிகள் வரல, கரப்பாம்பூச்சி வரல, அழுக்கு பண்ணி உள்ள ஒரு கொசு கூட நம்மளுக்கு அந்த டாய்லெட்டில் இல்லை. இது ரொம்ப ஒரு நல்ல ஒரு பயனளிக்கக்கூடிய ஒரு டிப்பு. கண்டிப்பாக எல்லோரும் செஞ்சு பார்த்துட்டு பயனளிங்க. ஓகே, அதனால தான் நான் உங்களுக்கு செகண்ட் வீடியோவை இதை நான் போடுறேன், இல்லைன்னா போட மாட்டேன். எனக்கு ஏதாவது ஒரு இது பயனளிச்சிச்சுன்னா உங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு வீடியோவில் எப்போவுமே நான் நுழைச்சி நான் போடுவேன். அதை தான் நானும் இதை இன்றைக்கி செஞ்சுருக்கிறேன்.
இந்த வேலையில் என் வீட்டுக்காரங்க நோட் பண்ணதுக்கு அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறோம். அந்த மதில் ஃபுல்லாக நம்மளுக்கு அழுக்கு பண்ணிட்டு போயிடும். ப்ளஸ் பண்ணுற இடத்துலலாம் நம்மளுக்கு பல்லி அழுக்கு பண்ணிட்டு போயிடுவாங்க, கரப்பாம்பூச்சி அழுக்கு பண்ணிட்டு போயிடுவாங்க. எனக்கு ரொம்ப சிரமமாக இருக்கும். இப்போ அந்த 10 நாளாக எனக்கு அந்த சிரமமே இல்லை. எனக்கு ரொம்ப ஹாப்பியாக நான் ஃபீல் பண்ணுறேன். இதே மாதிரி ஹாப்பியாக நீங்களும் ஃபீல் பண்ணணும் அப்படின்னா இந்த கடுகு, கம்ஃபோர்ட்டு, பேக்கிங் சோடா மூணையும் மிக்ஸ் பண்ணி குட்டி குட்டி டப்பாவில் போட்டு உங்களுக்கு எந்தெந்த இடத்துல துர்நாற்றம் கெட்ட வாடைகள் இருக்குது அதுக்கும் வைங்க. அதே நேரத்தில் ப்ளஸ் கொசு, கரப்பாம்பூச்சி, பல்லி தொழில் நீங்கிறதுக்கும் இதை செய்யுங்க. தைரியமாக செய்யுங்க. தைரியமாக உங்கள் ஃப்ரெண்டு ஃபேமிலிக்கு நீங்கள் தைரியமாக நீங்கள் வந்து ஷேர் பண்ணுங்கள். ஓகே, நெக்ஸ்ட் உள்ள சந்திக்கலாம். Bye, see you.
Goodbye.
Thank you.